Hi friends, Karthikaideepam serial யாரெல்லாம் கார்த்திக் ரேவதிக்கு திருமணம் நடைபெற்றது செம்மையாக இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் இந்த வீடியோக்கு மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இன்னும் தான் ரேவதியோட ஆட்டம் ஆரம்பம், உண்மை தெரிய வருமா, கார்த்தி யார் என்ற உண்மை தெரிய வரும், வெளியாகி இருக்கும் அப்டேட்டை பற்றி பார்க்கலாமா? கார்த்தி மற்றும் ரேவதிக்கு வந்து ஒரு வழியாக திருமணம் நடந்துருச்சு. திருமணத்தை பார்த்து அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள். ஒரு பக்கம் பெண் சாமியார் வர கார்த்திக் அந்த பெண் சாமியாரை பார்த்து, இவங்க தீபாவிற்கு தெரிந்த சாமியாராச்சு, இவர்கள் இவர்களுக்கு எப்படி எனக்கு கல்யாணம் நடப்பது தெரியும் என்ற குழப்பத்தில் இருக்கிறான். பின் இருவரும் சாமியாரின் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்க இருவரும் அந்த பெண் சாமியார் தாயத்தை கையில் கட்டி விடுகிறார். இதையடுத்து இன்றைய எபிசோடில் என்ன நடக்கப் போகிறது என்பதை பார்க்கலாமா? அபிராமி பரமேஸ்வரி பாட்டிக்கு போன் செய்து திருமணம் எப்படி நடந்தது என்று கேட்க, நல்லபடியாக திருமணம் நடந்தது, என்னுடைய பேரன் திருமணத்தை நான் கண்குளிர பார்த்து விட்டேன் என்று சொல்கிறாள். இதை கேட்ட அபிராமி, என்னுடைய மகனின் திருமணத்தை என்னால் தான் பார்க்க முடியவில்லை என்று வருத்தப்படுகிறாள் ஒரு பக்கம். இதையடுத்து பரமேஸ்வரி பாட்டி, கொஞ்சம் பொறுத்துக்கோ, நான் கார்த்திகிட்ட இந்த விஷயத்தை சொல்லி பார்ப்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்கிறார்கள். இதையடுத்து ஐயர், இவர்கள் இருவரும் கோவிலுக்கு அழைத்துச் செல்லுங்கள், அந்த கோவிலில் வைத்து மெட்டி போடுவது, குங்குமம் வைப்பது என சில சடங்குகளை அங்கேயே செய்யும்படி சொல்ல சாமுண்டீஸ்வரியும் இதுக்கு தலையசைக்கிறார். சாமுண்டீஸ்வரி பக்கத்தில் இருக்கும் கோவிலுக்கு அழைத்து செல்கிறார்கள். இந்த தகவலை மயில் வாகனம் பரமேஸ்வரி பாட்டியிடம் சொல்லி அபிராமி அத்தையை அங்கே வர சொல்லிவிடுகிறார். ரேவதி கார்த்திக் கூட சாமுண்டீஸ்வரி அத்தையும் வருகிறார்கள். இதனால் அபிராமி அத்தையை மறைத்து வைத்து பார்க்க சொல்லுங்கள் என்றான். இதையடுத்து பரமேஸ்வரி மற்றும் அபிராமி இருவரும் கோவிலில் காத்திரு கார்த்திக்காக காத்திருக்கிறார்கள். அப்போது அந்த இடத்தில் இருந்து வரும் மணக்கோலத்தில் வருவதை பார்த்து அபிராமி மிக மகிழ்ச்சி அடைகிறார். நம் பையனுக்கு கல்யாணமே வேண்டாம் என்று சொல்லிக் கொண்டிருந்தான், கல்யாணமே எனக்கு பிடிக்கவில்லை, என்னை விட்டுவிடுங்கள் என்று கார்த்தி சொல்லிக் கொண்டிருப்பதாக பரமேஸ்வரி பாட்டியிடம் அபிராமி புலம்பிக் கொண்டிருப்பார்கள். கோவிலில் பரமேஸ்வரி பாட்டியை பார்த்து ஆத்திரம் அடைந்த சாமுண்டீஸ்வரி, மண்டபத்துல தான் உயிரை எடுத்தீங்க, பார்த்தா கோவிலுக்கு வந்திருக்கீங்களே என்று சொல்றாள். அப்போது ரேவதி பாட்டி ஆசைப்பட்ட மாதிரி கல்யாணம் நடக்கல, அட்லீஸ்ட் இவங்க முன்னாடி இந்த சடங்குகள் நடந்தால் அவங்க கொஞ்சம் சந்தோஷப்படுவாங்க, உங்களுக்காக நான் எவ்வளவு விஷயத்தை பொறுத்துக்கிறேன், கடைசி நேரத்தில் டிரைவர் ராஜாவை தான் கல்யாணம் பண்ணணும்னு சொன்னேன், அதையும் நான் உங்களுக்காக செஞ்சுட்டேன், ஆனால் எனக்காக நீங்கள் இந்த விஷயத்தை கூட செய்ய மாட்டீங்களாமா என்று சாமுண்டீஸ்வரி இடம் ரேவதி அழுது கொண்டே சொல்கிறார். சாமுண்டீஸ்வரியும் சரி, எது வேணுமாலும் அவங்க செய்யட்டும், ஆனால் வாயை திறந்து எதுவுமே பேசக்கூடாது, அமைதியாக எல்லா விஷயத்தையும் செய்யட்டும் என்கிறார். இதையடுத்து என்ன நடக்கும் என்பதை பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து கல்யாணமும் நடைபெற்று கல்யாணம் நடைபெற்று கோவிலில் மெட்டி பொட்டு வைக்கும் சடங்குகளும் நடைபெற்று அபிராமி இதை பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ள வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. வீட்டில் வந்து கோவிலில் வந்து வீட்டுக்கு போகிறாங்க. கார்த்தி ரேவதியும் போகிறாங்க. ரேவதி வந்து பெட்ரூமில் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. அது மாயா வந்து ரொம்பவே ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. என்னன்னா, மகேஷை காணோம், மகேஷ் உனக்காக தான் இருந்தான், மகேஷ் ரொம்ப நல்லவன், யார் இப்படி மகேஷை பண்ணான்னு தெரியலன்னு சொல்லி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இன்னும் என்ன நடக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ அப் செய்து கொள்ளுங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க.